அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஏற்காடு டவுன் பகுதியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீரைக்காடு புத்தூர் மேட்டுக்காடு கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிவகுமார், வயது 36. இவருடைய மனைவிதான் ராமாயி, வயது 28. இவர்களுக்கு 2 மகனும் ஒரு மகளும் உள்ளனர். சிவகுமார் எலக்ட்ரிஷியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டுக்கு தேவையான காய்கறி மற்றும் மளிகை பொருட்களை சேலத்திற்கு சென்று வாங்கி வருவது வழக்கம். அதே போலதான் நேற்று மாலை தனது பைக்கில் சேலம் சென்ற சிவகுமார் மளிகை பொருட்களை வாங்கி கொண்டு இரவு வீட்டிற்கு திரும்பி வந்துள்ளார். இரவு 10 மணி அளவில் அடர்ந்த வனப்பகுதியான வாழவந்தி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பகுதியில் இவர் பைக்குடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். அந்த வழியாக வந்த பொதுமக்கள் சிவகுமாரை மீட்டு வாழவந்தி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் மருத்துவமனைக்கு சென்றனர். அப்போது அங்கு திரண்டிருந்த சிவகுமாரின் உறவினர்கள் அவரது சாவில் மர்மம் உள்ளதாகவும் கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று காலை அதிகாலை போலீசார் சம்பவத்திற்கு வந்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். உறவினர்கள் தரப்பில் சிவகுமாரின் மனைவியான ராமாயி மீது குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே கள்ளக்காதல் விவகாரத்தில் சிக்கிய ராமாயிக்கும் அவரது கணவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதை ஊர் பஞ்சாயத்தில் பேசியுள்ளனர். பிறகு ஏற்காடு காவல் நிலையம் வரை பிரச்சனையும் சென்றுள்ளது. அப்போது போலீசாரிடம் இனி அது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட மாட்டேன் என ராமாயி உறுதியளித்ததைத் தொடர்ந்து தம்பதியினரை சமாதானம் செய்து குடும்பம் நடத்துமாறு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் ராமாயிடம் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஈடுபட்டனர். மேலும் அவர் கடைசியாக செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய எண்ணை வைத்தும் விசாரித்தனர். அதில் ராமாயி ஏற்காடை சேர்ந்த வாலிபருடன் செல்போனில் பேசியது தெரியவந்துள்ளது. அந்த நபரிடமே அடிக்கடி பேசியிருந்ததும் செல்போனை ஆய்வு செய்ததில் போலீசாருக்கு தெரிந்தது. மேலும் கடைசியாக அந்த வாலிபரின் செல்போன் எண்ணுக்கு தான் அவர் பேசியுள்ளார். அதனால் போலீஸ் பிடியே அவரது மனைவியின் மீதே இறங்கியது. சிவகுமார் விபத்தில் சிக்கியிருந்தால் பைக் சேதமாகி இருக்கும். ஆனால் பைக்கில் ஒரு கீறல் கூட இல்லை. இதனால் திட்டமிட்டு சிவகுமாரை தலையில் இரும்பு ராடால் அடித்து தாக்கியுள்ளனர். கொலையான இடத்தில் அவரது மூளை சிதறி வெளியே கிடந்தது. அதன் மூலம் தலையில் மட்டுமே தாக்கி சிதைத்துள்ளனர். மற்ற இடங்களில் எந்த காயமும் இல்லை. இதனால் கள்ளக்காதல் விவகாரத்தில் சிவகுமாரை கொலை செய்தது உறுதியானது. தொடர்ந்து ராமாயிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் ஏற்காடு மதுராயன்காடு பகுதியைச் சேர்ந்த அவரது கள்ளக்காதலான சந்தோஷ் என்பவரையும் பிடித்து போலீசார் விசாரித்தனர். அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மற்றொரு வாலிபரிடமும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் ராமாயி கொடுத்த தகவலின் பேரில் சந்தோஷ் தனது நண்பருடன் சேர்ந்து சிவகுமாரை இரும்புராடால் தாக்கி கொண்டிருப்பதும் தெரிந்தது. இது தொடர்பாக 3 பேரிடமும் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
சிவகுமார் கொலையான இடத்திற்கு அருகில் இரும்பு ராடு ஒன்றும் கிடந்தது. போலீசார் அதை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். நேற்றிரவு மழை பெய்ததால் அதில் படிந்த இரத்த கரையும் நீங்கியுள்ளது. மேலும் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது மறைந்திருந்த சிவகுமாரை தாக்கியுள்ளனர். இதில் வாகனத்திலிருந்து கீழே விழுந்த சிவகுமார் சுமார் 30 அடி தூரம் சென்று கீழே சரிந்துள்ளார். தனது கணவரான சிவகுமார் சேலத்திற்கு கடைக்கு சென்று திரும்பும் தகவலை ராமாயிதான் கள்ளக்காதலன் சந்தோஷுக்கு செல்போனில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இரவு திரும்புவார், எந்த வழியில் வருவார் உள்ளிட்ட விவரங்களையும் துல்லியமாக கொடுத்திருக்கிறார். அதனால் சந்தோஷ் திட்டமிட்டே சிவகுமாரை கொலை செய்துள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது.